ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வியலிடம் உண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயரிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி.
வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் முயலிடம் பெற்று இந்தம் அஞ்சலம் தோழி. வேலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் முயலிடம் பெற்று இந்தம் அஞ்சலம் தோழி. வேலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் முயலிடம் பெற்று இந்தம் அஞ்சலம் தோழி.
ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாறு மறைந்திலர் அம்பூந்துழாய் நின்றேன் புயலுடை நீர்மையினால் தடவெற்றியன் புலன்கலனே.
ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் இன்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே. ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் இன்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே. ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் இன்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டலாகின்று வேல் விழிக்கின்றன. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டலாகின்று வேல் விழிக்கின்றன. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன.
கண்ணன் கையால் மலர்கொண்ட அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கடற்கொண்ட நான்று கண்டார் எம்மையாரும் கழலரலே.
கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மையாரும் கழறலரே. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மையாரும் கழற கழறலரே. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மையாரும் கழறலரே.
கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது.
கழல் தலமொன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. கழல் தலமொன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. கழல் தலமொன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது.
நீண்ட அண்டத்து உளரளர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலரளர் தாமரை கண்ணன் என் நோயங்கலக்கின்றதே.
நீண்ட வண்டத்து உழறலர் ஞானச்சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழறலர் தாமரை கண்ணன் என்னோ இங்கு அளக்கின்றதே. நீண்ட வண்டத்து உழறலர் ஞானச்சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழறலர் தாமரை கண்ணன் என்னோ இங்கு அளக்கின்றதே. நீண்ட வண்டத்து உழறலர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அழறலர் தாமரை கண்ணன் என்னோ இங்கு அளக்கின்றதே.
அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளிய வாயுள.
அளப்பருந்தன்மைய ஊழிய கங்குல் அந்தண்ணந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள. அளப்பருந்தன்மைய ஊழிய கங்குல் ஊழியங்கங்குல் அந்தண்ணந்துழாய்க்கு உளம்பெருங்காதலின் நீளியவாயுள. அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தண்ணந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெரு நீள்முறுவல் செய்யவாய தடமுலையே.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே. ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே. ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே.
முலையோ முழு முற்றும் போந்தில மொய் பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும்.
முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்ப்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும். முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்ப்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும். முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்ப்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும்.
கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிருங்கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
கடல் மண்ணெல்லாம் விலையோவென மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. கடல் மண்ணெல்லாம் விலையோவென மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. கடல் மண்ணெல்லாம் விலையோவென மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
வாசகம் செய்வது நம் பரமே தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன்.
வாசகம் செய்வது நம் பரமே தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன். வாசகம் செய்வது நம் பரமே தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன். வாசகம் செய்வது நம் பரமே தொல்லை வானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன்.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே. ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே. ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிறையே.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல்.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்ற நின்றதிரும் கருங்கடல். இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல். இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல்.
ஈங்கிவள் தன் நிறையோ இனியுன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவண மேல் பள்ளி கொண்ட முகில்வண்ணனே.
இங்கு இவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றிக் காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. இங்கு இவள் தன் நிறையோ இனி உன் திருவருள் திருவருளால் அன்றிக் காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. இங்கு இவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றிக் காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே.
வண்ணஞ்சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய தன்மென் கமலத்தடம்போல் பொலிந்தன.
வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய தன்மென் கமலத்தடம்போல் பொலிந்தன. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய தன்மென் கமலத்தடம்போல் பொலிந்தன. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய தன்மென் கமலத்தடம்போல் பொலிந்தன.
தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனுடிக்காலம் இருக்கின்றதே.
தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே. தாம் இவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கெண்ணம் புகுந்து அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே. தாம் இவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கெண்ணம் புகுந்து அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே.
இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர்.
இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர். இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர். இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர்.
யாமுமவா ஒரு கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கற்றனமே.
யாமும் அவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கற்றனமே. யாமும் அவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கற்றனமே. யாமும் அவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கற்றனமே.
கற்று பிணைமலர் கண்ணின் குலம் வென்று ஓரோ கரும முற்றுப்பையென்று செவியொடு சாவி.
கற்று பிணைமலர் கண்ணின் குல குலம் வென்று ஓரோ கருமம் உற்று பயின்று செவியொடு உசாவி. கற்று பிணைமலர் கண்ணின் குலம் வென்று ஓரோ கருமம் உற்று பயின்று செவியொடு உசாவி. கற்று பிணைமலர் கண்ணின் குல குலம் வென்று ஓரோ கருமம் உற்று பயின்று செவியொடு உசாவி.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றுமுறாதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே. உலக உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே. உலக உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே.
உண்ணாதுறங்காது உணர் உறும் எத்தனை யோகியர்க்கும் எண்ணாய் மிளிரும் இயல்பினவாம்.
உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் எண்ணாய் மிளிரும் இயல்வினவாம். உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் எண்ணாய் மிளிரும் இயல்வினவாம் இயல்வினவாம். உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் எண்ணாய் மிளிரும் இயல்வினவாம்.
எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே.
எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே. எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே. எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.